Hello friends, Navaratri day six கிளம்புற பெருமாளுக்கு என்ன பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணேன் அப்படின்னா அவல் திருக்கணம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். இது கூட ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு நம்ம வந்து பெருமாளுக்கு நம்ம எதாவது நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்னா இந்த பிரசாதம் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன்னா அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து லைட்டாக தான், ஏன்னா அது வந்து வாஷ் பண்ணதுனால ஈரம் இருக்கும், லைட்டாக வறுத்துன்ட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து பால், நீங்கள் வந்து எப்பயுமே நான் சொல்கிறது தான், பெருமாளுக்கு பண்ணுறச்சே வந்து தனியாக தான் பால் காய்ச்சி பண்ணணும். கொஞ்சம் பா ஃபஸ்ட்டு ஜலம் குத்தி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நிறைய பால் குத்தி நல்லா கலந்துன்ட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மில்க் மெய்டு சேர்த்துன்ட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சர்க்கரை வந்து அவல் வந்து நான் கொஞ்சமாக தான் எடுத்துட்டேன், அதனால் ஈக்குவலாக நீங்கள் வந்து பால் எடுத்துக்கிறீங்களா டம்ளரில், அந்த கணக்கில் வந்து நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்புறம் மில்க் மேட் சேர்த்து நல்லா கலந்துட்டு நெய்யில் வந்து முந்திரி வறுத்து சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சிம்பிளாக சீக்கிரமாக வந்து நம்மளால் பெருமாளுக்கு ஒரு நெய்வேத்தியம் ரெடி பண்ணிட முடியும். இன்றைக்கி காலம்புரை அவல் திருக்கணம் அது வச்சு விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியம் அம்சம் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு நான் கிளம்பி போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாயங்காலம் வந்து எப்பயும் போல் விளக்கேற்றிட்டு இன்றைக்கி வந்து மூணாவது நாள் இல்லையா, ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த த்ரீ டேஸ்க்கு வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணின்னு இருந்தேன். அந்த லக்ஷ்மி பூஜைக்கு வந்து க வந்து ஃபஸ்ட்டு விக்னேஸ்வரர் அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி பெருமாளுக்கு பூஜை பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து ரோஸ்னால தான் வந்து நான் வந்து சாயங்காலம் அர்ச்சனை பண்ணேன். எப்பயும் நான் டெய்லி சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு நாள் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணிக்கோங்க. சரஸ்வதி பூஜை அன்றைக்கி சரஸ்வதி பூஜை பண்ணிவிட்டு நான் உங்களால் முடிஞ்ச பேருக்கு ஒரு அஞ்சு பேர் இல்லை ஒன்பது பேருக்கு வந்து நீங்கள் வெத்தலை பாக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.